மதிராபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல சிவனேசன் அப்படிங்கிற ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். சிவனேசனுக்கு பொறாம குணம் ரொம்ப அதிகம். யார் நல்லா இருந்தாலும் அதை அவனால தாங்கிக்கவே முடியாது. எப்பவுமே எல்லாரும் வீணா போகணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நேர்ல மட்டும் எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்லபடியா தான் பழகிக்கிட்டு இருப்பான். அவன் நல்லபடியா பேசுறதுனால ஊருக்காரங்க எல்லாருமே சிவனேசனை ரொம்ப நல்ல மனுஷன்தான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு கல்யாணி, இன்னையிலிருந்து நான் சில தானியங்களால மட்டுமே சமைக்கப்பட்ட உணவை சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இன்னையிலிருந்து கம்பு, கேழ்வரகு, திணை இதில் மட்டுமே சமைச்ச உணவை தான் நீ எனக்கு கொடுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோ.
சரிங்க, நீங்க கேட்ட மாதிரியே சிறுதானியத்தை வச்சே சாப்பாடு சமைச்சிடுறேன். ஆனா எதுக்காக திடீர்னு எப்படி கேக்குறீங்க? ஒருவேளை உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
இல்லை இல்லை, இது வரைக்கும் என்னோட உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இப்பதான் நம்ம வீட்டு வாசல்ல ஒரு மாங்கொட்டையை நட்டு வச்சிட்டு வரேன். நான் நட்டு வச்ச அந்த மாங்கொட்டை எப்போ பெரிய மரமா வருமோ, எப்போ அது காய்க்குமோ, எப்போ எனக்கு பழங்களை கொடுக்குமோ தெரியாது. அது வரைக்கும் நான் ஆரோக்கியமா இருக்க வேண்டாமா? நான் நட்ட விதையோட பலனை அனுபவிக்கணும். நான் அதில் காய்ச்சி வர மாம்பழங்களை சாப்பிடணும் அப்படின்னா அது வரைக்கும் நல்லபடியா இருக்கணும் இல்ல? அப்படியே என் மாங்காய் மரத்துல மாங்காய் பறிக்க யாருன்னா வந்தா அவங்கள விரட்டி அடிக்கிற அளவுக்கு உடம்புல சக்தி இருக்கணும் இல்ல? அதுக்காகத்தான் என் உடம்பை இப்ப இருந்தே நல்லபடியா பார்த்துக்கணும்.
நீங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ நீங்க ஆரோக்கியத்தை பத்தி பேசும்போது நான் என்னவோன்னு நினைச்சிட்டேன். ஆனா இந்த யோசனைக்கு பின்னாடியும் கூட இப்படி ஒரு பேராசை இருக்குன்னு எதிர்பார்க்கல.
அடியை, அப்படி சத்தமா கத்தாத. ஊருக்குள்ள யார் காதுலயாவது விழப்போகுது. ஊருக்குள்ள எல்லாரும் என்ன ரொம்ப நல்லவன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்காவது நான் பேராசக்காரன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க.
நீ எப்பதான் மாறப்போறியோ என்னவோ. உன்னுடைய பேராசை குணத்துக்காக தான் அந்த கடவுள் நமக்கு குழந்தைங்களை கூட கொடுக்கவே இல்லை. இன்னும் உன்னுடைய பேராசை குணத்தினால என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்க போறோமோ என்னவோ அப்படின்னு கல்யாணி அவளுடைய புருஷனான சிவனேசன் பண்ற எல்லா வேலைகளையும் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. என்னைக்காவது ஒரு நாள் என் புருஷன் மாறினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தினமும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருப்பா. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே பானைகளை தயார் பண்ணி அதை வித்து அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சிவனேசனும் கூட ஒரு குயவன் தான். அவனும் பானைகளை தான் தயார் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்படி அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் பலவிதமான பானைகளை தயார் பண்ணி அதை பட்டணத்துல கொண்டு போய் வித்து கை நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இந்த வாரம் பானைகளை நான் பட்டணத்துல வித்து ஆயிரம் ரூபாய நான் சம்பாதிச்சிருக்கேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. நானும் பானை தயார் பண்றதுல உங்களுக்கு உதவி செய்யலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அட எதுக்கு? நீ ஒன்னும் எனக்கு வேலையில உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே.
அதுக்கு இல்லைங்க, நம்ம பக்கத்து வீட்டு ரங்கையா இல்ல, அவனும் நம்மள மாதிரி பானை தயார் பண்ணி பட்டணத்துல வித்துக்கிட்டு இருக்கான்.
போன மாசம் அவனுடைய மனைவியும் அவனுக்கு உதவிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ரங்கையா பானை தயார் பண்ணும்போது அவனுடைய மனைவி அதுக்கு வண்ணத்தை பூசிக்கிட்டு இருந்தா. அப்படி அவங்க வண்ணம் பூசின பானைகளை வித்து கை நிறைய பணத்தை சம்பாதிச்சாங்களாமா. அதான் நானும் அதே மாதிரி உதவிய உங்களுக்கு செய்யலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த விஷயத்தை கேட்டதுமே சிவனேசனுக்கு பக்கத்து வீட்டு ரங்கையா மேல பொறாம வந்துச்சு. அதை கேட்டதும் அவன் அங்கிருந்து ரங்கையாவோட வீட்டுக்கு போனான்.
என்ன சிவனேசா, என்னோட வீட்டுக்கு வந்திருக்க? என்ன விஷயம்ப்பா? பானை விற்று நிறைய பணம் சம்பாதிக்கிறியாமே. ஆமா, இந்த வாரம் எவ்வளோ பானைகளை வித்த? நீ தயார் பண்ண பானைகளை வித்ததுல எவ்வளவு பணம் கிடைச்சது? இந்த வாரம் நான் ஐம்பது பானைகளை தயார் பண்ணேன். அந்த ஐம்பது பானைகளுக்கும் என் மனைவி வண்ணம் பூசி அழகா தயார் பண்ணா. அந்த ஐம்பது பானைகளையும் சந்தையில கொண்டு போய் வித்ததுல எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சது. வண்ணம் பூசினதால அதிக லாபம் கிடைச்சது
அப்படின்னு ரங்கையா சிவனேசன் கிட்ட சொன்னான். அதை கேட்டு சிவனேசனுக்கு பொறாம இன்னுமே அதிகமாச்சு. அன்னைக்கு நாள் பூரா சிவனேசன் எதையுமே சாப்பிடாம ரொம்பவும் கவலையா இருந்தான். எப்படியாவது ரங்கையாவோட வியாபாரத்தை அழிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அன்னைக்கு ராத்திரி நேரம் ஊர்ல எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சிவனேசன் மட்டும் இன்னும் தூங்காம ரங்கையாவோட வியாபாரத்தை எப்படி நாசமாக்குறது அப்படிங்கறத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான்
இந்த ரங்கையா என்னை விட அதிகமாக பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். இதை நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? என்னை விட யாருமே அதிகமாக பணம் சம்பாதிக்க கூடாது. இல்லை இல்லை, அப்படி சம்பாதிக்க விடக்கூடாது
அப்படின்னு சொல்லி சிவனேசன் அன்னைக்கு ராத்திரி அவனுடைய வீட்டை விட்டு வெளியில வந்தான். அப்ப ரங்கையா அவன் தயார் பண்ண பானைகளை எல்லாத்தையுமே வீட்டுக்கு வெளியில காய வச்சிருந்தான்.
ரங்கையா கஷ்டப்பட்டு தயார் பண்ண பானைங்க எல்லாத்தையும் காயறதுக்காக வீட்டு வாசல்ல வச்சிருக்கான் போல. இப்பவே எல்லா பானைகளையும் நான் உடைச்சி போட்டுடுறேன்
அப்படின்னு சொல்லி சிவனேசன் அங்க இருந்த எல்லா பானைகளையுமே உடைச்சு போட்டுட்டான். அப்படி பானைகளை எல்லாத்தையுமே உடைச்சு போட்டதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு நிம்மதியா இருந்துச்சு. போய் நல்லபடியா படுத்து தூங்குனான். அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு வந்த ரங்கையா வீட்டு வாசல்ல வச்சிருந்த பானைகள் எல்லாம் உடைஞ்சு போயிருக்கிறத பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டான்.
இதை யார் செஞ்சாங்க அப்படின்னு புரியல சிவனேசா. இந்த பானையெல்லாம் யாரு உடைச்சிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு நீ எதனா தப்பு பண்ணியிருப்ப. இந்த பானையெல்லாம் அதனால தான் தானா உடைஞ்சிருக்கும்
அப்படின்னு சிவனேசன் ரங்கையாவை பார்த்து சொன்னான். அதை கேட்டு ரங்கையாவும் ரொம்பவும் வருத்தப்பட்டான். ரங்கையாவோட வீட்டுக்கு பக்கத்துல மாதவையா அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. மாதவையாவும் இவங்கள மாதிரி தான் பானை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு கை நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப இந்த சிவனேசனுடைய பார்வை மாதவையா மேல விழுந்துச்சு.
இப்பெல்லாம் என் பானை வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்குது சிவனேசா. நிறைய பணமும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு தடவை என்கிட்ட பானை வாங்கினா மறுபடியும் என்கிட்ட தான் வாங்க வருவாங்க. அது மட்டும் இல்லை, பலவிதமான மண் பாத்திரங்களை செஞ்சு கொடுக்க சொல்லி நிறைய பேர் முன்பணம் வேற கொடுத்துருக்காங்க.
அதை கேட்டதும் சிவனேசனுக்கு மாதவையா மேலேயும் பொறாம வந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் எல்லாரும் தூங்கும்போது சிவனேசன் மட்டும் எழுந்திருச்சு நேரா மாதவையாவோட வீட்டுக்கு போனான். மாதவையாவும் அவன் தயார் பண்ண பானைகளை எல்லாத்தையுமே காயறதுக்கு வாசல்ல வச்சிருந்தான்.
என்னை விட அதிகமாக பணம் சம்பாதிக்கிறியா நீ? அதை பார்த்துட்டு நான் சும்மா விட்டுருவேனா? இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் ஒரு கட்டையை எடுத்து மாதவையா தயார் பண்ண எல்லா பானைகளையுமே உடைச்சு போட்டுட்டான். அதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு போய் படுத்து தூங்குனான். அடுத்த நாள் காலையில மாதவையா எழுந்திருச்சு பார்த்து ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
ஐயோ, நீ தயார் பண்ண பானைகளும் உடஞ்சி போச்சா? ஏன் இப்படி நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. யாரோ ஏதோ பண்றாங்க. நிச்சயமா நம்ம கூட இருக்கிறவங்க தான் இதை செய்யறாங்க. ஆமா ஆமா, யாரோ இதை செய்யறாங்க போல தான் இருக்கு. எனக்கு என்னமோ பேய் தான் இந்த வேலையெல்லாம் செய்யுதோன்னு தோணுது. என்னது பேயா? ஆமா பேய் தான். இந்த மாதிரியான வேலையெல்லாம் தீய சக்தியால தான் செய்ய முடியும். நாம எல்லாருமே குயவர்கள். பானையை தயார் பண்ணி தான் வித்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பானையை தயார் பண்ண எவ்வளவு கஷ்டப்படணும்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட நாம இன்னொருத்தவங்க தயார் பண்ண பானையை நிச்சயமா உடைக்க மாட்டோம். ஆமா ஆமா, இதை நம்மள யாரும் செஞ்சிருக்க முடியாது. ஏதோ தீய சக்தி தான் இதை செஞ்சிருக்கோன்னு நான் கூட நம்புறேன்.
அப்படின்னு ஊர்ஜனங்க எல்லாருமே அதையே நம்புனாங்க. சிவனேசன் மட்டும் ராத்திரி நேரம் யாருக்கும் தெரியாம எல்லார் வீட்டு வாசல்லையும் வச்சிருக்கிற பானைகளை போய் உடைச்சு போட்டுட்டு நிம்மதியா வந்து படுத்து தூங்கிடுவான். என்னங்க, இன்னைக்கு என்னமோ நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்
ஊர்ல இருக்கிற எல்லாருமே பானை தயார் பண்றத நிறுத்திட்டாங்க. இப்ப நான் மட்டும்தான் பானை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் கிடையாது, ஊர்ல இருக்கிற ஒரு பணக்காரரு நூறு பானை வேணும்னு ஆர்டர் கொடுத்துருக்காரு. நூறு பானைங்களுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் ஆகும்னு சொன்னேன். ஆனா அதுக்கும் அவரு சரின்னு சொல்லிட்டாரு. இப்போ அந்த பானைகளை தான் நான் தயார் பண்ண போறேன்.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் எல்லாருடைய வியாபாரத்தையும் கெடுத்துட்டு அவன் மட்டும் அவனுடைய வியாபாரத்தை நல்லபடியா செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் நினைச்ச மாதிரி நூறு பானைகளை தயார் பண்ணான். அவன் தயார் பண்ண நூறு பானைகளை வெயில காய வைக்க சொல்லி பொண்டாட்டி கிட்ட சொன்னான்.
இங்க பாரு, இந்த நூறு பானைகளையும் வெயில்ல காய வைக்க வேண்டிய பொறுப்பை உன்கிட்ட கொடுக்கறேன். நான் போய் கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சான். சிவனேசனுடைய பொண்டாட்டி புருஷன் சொன்ன மாதிரியே பானைகளை எல்லாத்தையுமே வெளியே வெயில்ல வச்சு காய வச்சுக்கிட்டு இருந்தா. சரியா ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும். அப்ப சிவனேச தூக்கத்திலிருந்து எழுந்திருச்சு எப்பவும் போலவே ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு ஊர் முழுக்க சுத்திக்கிட்டு இருந்தான். அப்போ ரங்கையாவோட வீட்டு வாசல்ல சில பானைகள் இருக்கிறத பார்த்தான்.
என்ன இது, இந்த ரங்கையா மறுபடியும் பானைகளை தயார் பண்ணி வச்சிருக்கான்? ம், அவன் தயார் பண்ண பானைகளை நான் விட்டுடுவேனா?
எப்பவும் போலவே இது எல்லாத்தையும் உடைச்சி போட்டுடுறேன்
அப்படின்னு சொல்லி சிவனேசன் ரங்கையாவோட வீட்டு வாசல்ல இருக்கிற பானைகளை எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டு போய் படுத்துட்டான். அடுத்த நாள் காலையில சிவனேசனுடைய பொண்டாட்டி எழுந்திருச்சு பார்த்து லபோதிபோன்னு கத்த ஆரம்பிச்சா. எல்லாம் வீணா போயிடுச்சுங்க. இப்ப அந்த கடவுளால கூட நம்மள காப்பாத்த முடியாதுங்க.
என்ன ஆச்சு? எதுக்காக இப்ப அழுதுகிட்டு இருக்க? என்ன நடந்துச்சு?
ரங்கையா வீட்டு வாசல்ல இருந்த பானைங்க எல்லாமே உடைஞ்சு போச்சுங்க.
அதுக்கு ரங்கையாவும் ரங்கையாவோட பொண்டாட்டியும் தானே அழுவணும். நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்க?
ரங்கையாவோட வீட்டு வாசல்ல இருந்தது நாம செஞ்ச பானைங்க தாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி அதிகமா இடம் இல்லை இல்லையா? இந்த நூறு பானைகளை நம்ம வீட்டு வாசல்ல காய வைக்க முடியல. அதனாலதான் பாதி பானைகளை எடுத்துட்டு போய் ரங்கையாவோட வீட்டு வாசல்ல காய வச்சிருந்தேன். ஆனா அந்த தீய சக்தி ரங்கையாவோட வீட்டுக்கு முன்னாடி வச்சிருந்த பானைகளை எல்லாத்தையும் உடைச்சு போட்டுருச்சுங்க அப்படின்னு கல்யாணி சொன்னதை கேட்டு சிவனேசனுக்கு என்ன சொல்றது அப்படின்னே புரியல. சிவனேசன் அவன் தோண்டி வச்ச பள்ளத்துல அவனே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்பதான் பானைக்கு ஆர்டர் கொடுத்த அந்த ஆள் பட்டணத்துல இருந்து வந்தான். அவனோட பேரு கோவிந்தன்.
என்ன சிவனேசா, நான் சொன்ன மாதிரியே நூறு பானைகளை தயார் பண்ணிட்டியா? இல்லைங்க ஐயா, நான் வெறும் ஐம்பது பானைகளை தான் தயார் பண்ணி வச்சிருக்கேன். அட, நான் உன்கிட்ட கேட்டது நூறு பானைங்க வேணும்னு தானே? நீ என்னன்னா ஐம்பது பானை மட்டும்தான் தயார் பண்ணி வச்சிருக்க. உனக்கு வேலை கொடுத்ததுல எனக்கு நஷ்டமாயிடுச்சு. தேவையில்லாம உன்கிட்ட போய் ஆர்டர் கொடுத்தான் பாரு. இனிமே ஒரு பானை கூட உனக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டேன்
அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி சிவனேசனுக்கு பணத்தை கொடுக்காம அங்கிருந்து போயிட்டாரு. எல்லாரை விடவும் நிறைய பணம் சம்பாதிச்சு பணக்காரனா ஆகணும்னு நினைச்ச சிவனேசன் இப்போ அந்த ஆர்டர் போனதுனால எல்லார விடவும் ஏழையா மாறி நின்னான். அப்போ சிவனேசன் அவனுடைய மனசுக்குள்ள இப்படி நினைச்சான்.
என்னோட பேராசையே விஷப்பாம்பா மாறி இப்ப என்னையே கடிச்சிடுச்சே. வேண்டாம், இனி யாரோட அழிவையும் நான் விரும்பக்கூடாது. முடிஞ்சா எல்லாருக்கும் நான் உதவி செய்யறேன். அப்பதான் எல்லார் கூட சேர்ந்து நான் வளர முடியும்.
கதையில இருக்கிற நீதி, பேராசை நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடை. ஒரு காலத்துல ஒரு அழகான சின்ன கிராமம். அந்த கிராமத்துல நாலு நண்பர்கள் இருந்தாங்க. ராமையா, ரங்கையா, பீமையா, லக்ஷ்மி அப்படிங்கிற நாலு பேர். அவங்க நாலு பேருமே ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பீமையா ராமையாவோட வீட்டுக்கு வந்து,
ராமையா, ராமையா, எங்க இருக்க? சீக்கிரமா போய் விளையாடலாம்.
அப்ப ராமையாவோட அப்பா சீனு வந்து,
எப்பவுமே விளையாட்டு தானா? படிக்கிறதெல்லாம் இல்லையா? ராமையாவை உங்க கூட அனுப்புறேன், ஆனா சீக்கிரம் வரணும், சரியா? சரிங்க சித்தப்பா, நீங்க சொன்னதை நான் என்னைக்கு மீறி இருக்கேன்? நல்ல நேரத்துக்கு வந்தடா. வீட்டுக்குள்ள சும்மா உட்கார கஷ்டமா இருந்துச்சு.
அப்படி நாலு பேருமே ஆத்தங்கரையோரமா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
பீமையா, ரொம்ப நாளா நான் ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். காலம் மாறுது, நம்ம வாழ்க்கையும் மாறுது. ஆனா நம்ம ஊர் ஜனங்க மட்டும் மாற மாட்டேங்கிறாங்க. நாம படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா யாருக்கிட்டையும் மாற்றம் வரலங்கிறது வருத்தம் தான். மாற்றம் வரும் ராமையா, ஆனா அது நம்ம கையில தான் இருக்கு. நாம மற்றவங்க மாறலன்னு வருத்தப்படுறதை விட்டுட்டு நாம மாறணும். நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா. ஆனா நல்ல வேலையோ மாற்றமோ அதை பெரியவங்க தான் கொண்டு வர முடியும். நாம என்ன செய்யறது? சரி, நாம எதுனா யோசனை சொல்லலான்னு பார்த்தா சின்ன பசங்க நீங்க சும்மா இருங்கன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரங்கையா, நம்ம கிட்ட இருக்கிறது சின்னதா இருந்தாலும் அது தேவையானவங்களுக்கு கொடுக்கும்போது அதை தான் உத்தம தானம்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
உண்மைதான் லக்ஷ்மி. நம்ம ஊருக்கு முதல்ல ஒரு பிராமணர் வந்து கதை சொன்னாரே, அதான் அந்த பாழடைஞ்ச வீட்டோட கதை. ஆமாண்டா, ஞாபகம் இருக்கு. அந்த கதையில அந்த வீட்டை சேர்ந்த ஒருத்தர் தங்கத்தை தானம் பண்ணாராமே. ஆனா அவர் அதை மனசார செய்யலையாமா. அதனால அது புண்ணிய தானம் இல்லைன்னு அவர் சொன்னாரு.
அப்படி எதுவும் பண்ணாம நாம ஏதாவது பண்ணி பார்க்கலாமா? மனசார யாருக்காவது ஏதாவது சின்னதா உதவி செய்யலாம்.
ஆனா யாருக்கு என்ன தேவை இருக்கு, யாருக்கு என்ன தானம் பண்ணணும்னு நமக்கு எப்படி தெரியும்? நம்ம ஊர் எல்லையில ஒரு வயசான தாத்தா இருக்காருல்ல, பாவம், அவரு தினமும் பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவாரு. நாம அவருக்கு ஏன் உதவி செய்யக்கூடாது? இது பார்க்க சின்ன தானமா தெரியும், ஆனா நாம மனசார அவருக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அதுதான் உத்தம தானமா இருக்கும்.
சரி, அப்படின்னா நான் வீட்டுக்கு போய் எங்க அம்மா கிட்ட கேட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி விஷயத்துல எங்க அம்மா என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க
நானும் என் வீட்டில இருந்து கொஞ்சம் பால் கொண்டு வரேன். நாம இன்னைக்கே இந்த நல்ல வேலையை ஆரம்பிக்கலாம்
அப்படின்னு நாலு பேருமே அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல என்ன இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த வயசானவர்கிட்ட போனாங்க. அப்போ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த வயசானவர் அவங்கள பார்த்து,
நீங்க பார்க்க தான் சின்ன பசங்க, ஆனா உங்க மனசு ரொம்ப பெருசு. இன்னைக்கு என்னோட பசி ஆத்துறதுக்காக நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கூடவே ஆச்சரியமாவும் இருக்கு. என்னோட பசியை தீர்த்த உங்க நாலு பேரையும் அந்த கடவுள் நல்லபடியா பார்த்துக்கணும். தாத்தா, இது எல்லாம் நாங்க சேர்ந்து கொண்டு வந்தது. உங்களுக்கு வேற எதுனா வேணும்னாலும் கேளுங்க, தரோம். சரிப்பா. தாத்தா, உன் குடும்பத்தை பத்தி கொஞ்சம் சொல்றியா?
அப்ப அந்த வயசானவர் கண்ணுல கண்ணீரோட பசங்க கிட்ட இப்படி சொன்னாரு.
என்னோட பேரு தயாளன். அந்த காலத்துல நான் இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன்தான். என்கிட்ட நிறைய வயலும் நகைகளும் இருந்துச்சு. யாராவது என் எதிர்க்க வந்து நின்னாங்கன்னா அவங்க முன்னாடி நான் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிற்பேன். ஆனா அந்த பணம் தான் எனக்கு திமிரையும் கொடுத்துச்சு. அப்ப நல்லபடியா யோசிக்கிற மனசு என்கிட்ட இல்லை. ஏன் தாத்தா, அந்த பணத்தை வச்சு அந்த காலத்துல எதனா நல்லது பண்ணீங்களா? ஆ, பண்ணியிருக்கேன். ஆனா நல்லதுக்காக இல்லை, என்னுடைய பேரை நாலு பேர் சொல்லணுங்கிறதுக்காக நிறைய கோவிலுங்களுக்கு நான் தானத்தை செஞ்சிருக்கேன். ஆனா அதையும் கூட நான் மனசார செய்யலை, விருப்பம் இல்லாம தான் செஞ்சேன்.
அப்படி பண்ணா அது உண்மையான தானம் இல்லைன்னு தானே அர்த்தம் தாத்தா?
ஆமாம்மா, நீ சொல்றது உண்மைதான். அந்த காலத்துல அப்படி தானங்களை பண்ணதால தான் என் பொண்டாட்டி சரோஜா என்னை விட்டுட்டே போயிட்டா. என் பிள்ளைங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா என் பெருமைக்காகத்தான் நான் தானங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் நிறைய இழந்துட்டேம்மா. பணத்தையும் இழந்தேன், மனுஷங்களோட பாசத்தையும் இழந்துட்டேன். அவ்வளோ பணக்காரனா இருந்த நீ இப்ப தெருவுக்கு எப்படி வந்த தாத்தா? நம்ம கிட்ட பணம் வசதி வாய்ப்பு இருந்தா மட்டும் அது நம்ம பசியை தீர்த்துடாது இல்லையாப்பா? எனக்கு பணத்தால திமிரு தான் வந்துச்சு. ஆனா என் பொண்டாட்டி சரோஜா என்ன பண்ணா தெரியுமா? ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போய் அங்க இருந்த பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தா. அதனால அவளுக்கு ஊர்ல நல்ல பேரு வந்துச்சு. அவளை பார்த்து நானும் மாறணும்னு நினைச்சேன். ஆனா காலம் கடந்துடுச்சு. எனக்கு அப்புறம் நல்ல பேரு கிடைக்கல. இப்ப நீங்க என்னதான் எதிர்பார்க்கறீங்க தாத்தா? என்ன மாதிரி யாரும் ஆயிடாதீங்க. எல்லாரும் என்னை பார்த்து கத்துக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன். ஐயோ தாத்தா, உங்க வாழ்க்கை எங்களுக்கு பாடம். இப்படி இருக்கக்கூடாதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமே நாங்க நல்லபடியாவே இருப்போம்.
இனி ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு நாம யோசிக்கணும்.
நம்ம ஊர்ல ஒரு அனாதாசிரமம் இருக்குல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து அங்க அடிக்கடி போலாம். அங்க இருக்கிற பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கலாம், அவங்க கூட விளையாடலாம். அதுவே நல்ல விஷயம் தானே? எப்பவுமே கூட இருக்கிறவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி பழகணும்னா அதுவே நல்ல விஷயம் தானே? இது நல்ல யோசனை தான். நாம ஒன்று பண்ணலாம். பேசாம வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம அந்த ஆசிரமத்துக்கு போய் அந்த பசங்க கூட நேரத்தை கழிக்கலாம். நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கும் ஆசையா இருக்கு. நானும் உங்க கூட ஆசிரமத்துக்கு வரேன்ப்பா. நீங்க செய்யறத விட உத்தம தானம் எதுவுமே இல்லைன்னு எனக்கு தோணுது.
தாத்தா, இனிமே நீங்க இங்க உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல தாத்தா. நாங்க உங்க குடும்பம் தான், நீங்க எங்க குடும்பத்தை சேர்ந்தவர், நாங்க உங்களை பாத்துக்கிறோம்.
சரிம்மா. அந்த அனாதாசிரமத்துல இருக்கிற பசங்களுக்கும் நீங்க உங்க கதையை சொன்னா அவங்க வாழ்க்கை மாறும் தாத்தா. ஆமாப்பா, நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான். உங்களை மாதிரி பசங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்படி பசங்க எல்லாரும் சேர்ந்து ஊர்ல சின்ன சின்னதா நல்ல வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படியே வருஷங்களும் ஓடிப்போச்சு.
ஒரு நாள் சாயந்தர நேரம் அந்த ஊர்லயே இருக்கிற சின்ன அனாதாசிரமத்துக்கிட்ட நாலு நண்பர்களான ராமையா, ரங்கையா, பீமையா, லக்ஷ்மி நாலு பேரும் ஒன்னா வந்தாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நம்ம ஊர்ல சில மாற்றங்கள் வந்திருக்கு. நம்ம சின்ன வயசுல இந்த அனாதாசிரமத்துல பாடம் எடுக்க டீச்சர் கூட கிடையாது. நாம தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் வந்து பாடங்களை எடுத்துக்கிட்டு இருந்தோம். உண்மைதான், படிப்பு மட்டும்தான் மனுஷங்களோட வாழ்க்கையை மாற்றும். படிப்பால மட்டும்தான் வாழ்க்கையை மாற்ற முடியும்னு யாரோ சொல்லியிருக்காங்கல்ல.
அப்ப அந்த அனாதாசிரமத்தை பாத்துக்கிற கௌரி அப்படிங்கிறவங்க, ஏப்பா நீங்க எல்லாரும் யாரு, திடீர்னு இங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு இங்க என்ன தேவை இருக்கு?
என்னோட பேரு ராமையா. இங்க இருக்கிற பசங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க நாங்க வந்திருக்கோம். எங்களை அடையாளம் தெரியலையா?
அடடே, நீங்களா? அப்போ நீங்க சின்ன குழந்தைங்க, இப்போ இவ்ளோ வளர்ந்துட்டீங்களே, அதனாலதான் என்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இப்போ உங்களுடைய சேவை தான் எங்க அனாதாசிரமத்துக்கு தேவை. பசங்க கூட பாசமா பேச ஆள் தேவை, அவங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க ஆள் தேவை.
இங்க இருக்கிற பசங்களுக்கு என்ன வேணும்னாலும் எங்ககிட்ட சொல்லுங்க. நாங்க அதை வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறோம்.
ஆமா, நான் நல்லாவே சமைப்பேன். இங்க இருக்கிற பசங்களுக்கு நல்ல சுவையான சாப்பாடு மட்டும் இல்ல, நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும் இல்லையா? அதுதான் அவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஆ, நானும் இங்க இருக்கேன். பசங்க கூட சேர்ந்து விளையாடி அவங்கள சிரிக்க வைப்பேன்.
உங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உங்களை பார்க்கும்போது கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கு. பசங்க உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க நாலு நண்பர்களால அந்த அனாதாசிரமம் மாறுச்சு. அங்க இருக்கிற பசங்க எல்லாரும் கவலையை விட்டு சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அங்கிருந்த ராகுல் அப்படிங்கிற பையன்,
அண்ணே, நீங்க எனக்கு நல்லபடியா பாடம் எடுத்தீங்க. எனக்கு எல்லாமே புரியுது. நான் இன்னைக்கு முத தடவையா பரீட்சை எழுத போறேன். நீ நல்லா படிக்கிற பையன்டா. உன்ன மாதிரி தான் எல்லாருமே நல்லா படிக்கணும்.
உனக்கு நாங்க நல்லபடியா பாடம் எடுத்தோம், நீ நல்லபடியா பரீட்சை எழுத போற. உன்ன மாதிரி இருக்கிற பசங்களுக்கும் நீ இதே மாதிரி உதவி செய்யணும்.
நீங்க எனக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்கீங்க. அதே மாதிரி நானும் உங்க வழியிலேயே நிறைய பேருக்கு உதவி பண்ணுவேன்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, உத்தம தானம் அப்படின்னு நிறைய பேர் எதை நினைக்கிறாங்கன்னா, பணம், நகை, தங்கம் இது எல்லாத்தையுமே தானம் பண்ணும்போது அதுதான் பெரிய தானம், உத்தம தானம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ, யாருக்கு என்ன தேவை இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கும்போதுதான் அது உண்மையிலேயே உத்தம தானமா கருதப்படுது. அதனால உங்ககிட்ட என்ன இருக்கோ, யாருக்கு என்ன தேவை இருக்கோ அதை தானம் பண்ணுங்க.